செயலாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களின் தலைமையில் இந்த கூட்டத்தின் சிறப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டாம் தேதி சென்னையில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நானும் என்னுடன் இணைந்து பணியாற்றும் நடந்த பணிகள் என்னென்னு பொதுச் செயலாளர் அவர்கள் விவரமாக கேட்டாங்க. நம்ம எப்படி வேலை செஞ்சோம், யாரெல்லாம் பார்த்தோம் இருக்கிறோம். அண்ணன் மிகவும் சந்தோஷப்பட்டாங்க நம்ம மாவட்டத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்து. இன்னும் நம்ம செய்யக்கூடிய பணி முக்கியமாக புதிய வாக்காளர்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த பணியை நம்ம முழுமையாக கண்ணும் கருத்துமாக நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் அனைத்து நிர்வாகிகளும் அதன் அடிப்படையில் நாம் அனைவரும் கண்ணும்
நம்முடைய பாரத பிரதமர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆசியோடு கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆசியோடு மிக அவசரமான அவசியமான ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு மாவட்ட அளவில் நடைபெறுகிற சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. எதற்காக வரவேற்கிறோம் அப்படின்னா, தகுதியான வாக்காளர்கள் ஒருவர் கூட விட்டு போய்விடக்கூடாது. அது அதுக்கப்புறம் டெலிசன், இதுக்கு ஆறு ஏழு எட்டு மூணு பதிவு கொடுக்கணும். இது சும்மா கொடுக்க முடியாது. புதிதாக இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல பட்டியல்ல உங்க பேர் இல்லைன்னா இருபது டாக்குமெண்ட் இல்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் நீங்க சப்மிட் பண்ணணும். இப்ப உதாரணத்துக்கு தமிழகம் இருக்கு, ஒரு கிறிஸ்டியன் காலேஜ், நம்ம அந்த பசுமனுக்கு முன்னாடி அந்த சிஸ்டர்ஸ் ஒரு பத்து பேர் வந்தாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஐம்பது பேர் வந்தாங்க. வந்து உடனே அண்ணன் கிளாஸ் இறக்கி விட்டாரு, நாங்கள் வண்டிக்குள்ள உட்காந்துருக்கோம். அப்போ வந்து அந்த குழந்தைங்க சொல்லிட்டு போனாங்க, அது கிறிஸ்டியன் காலேஜ். அந்த சிஸ்டர் சொன்னாங்க, ஐயா நீங்க எப்ப முதலமைச்சராக வருவீங்கன்னு நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம் சொன்னாங்க. ஐயா எங்களுக்கு ஆல் பாஸ் போட்ட முதலமைச்சர் நீங்க தான், நீங்க எப்ப வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இது ஆண்டவன் சாட்சி அவங்ககிட்ட கேட்டது. அந்த வீடியோ பதிவுலாம் இருக்குது. அதே போல கொஞ்ச தூரம் தள்ளி போனோம், ஸ்டாலின் வந்ததுக்கும் நம்மளுடைய பொதுச் செயலாளருக்கும் ஒரு பத்து நிமிஷம் தான் கேப்பு. உங்களுக்கு தெரியும் அந்த டைம் ஷெட்யூல். இப்ப அங்க இருக்கவங்க நிறைய பேர் வந்தீங்க, எல்லாருமே வந்தீங்க. டிஎம்கே வேஷ்டி கட்டிக்கிட்டு சேலையை கட்டிக்கிட்டு கருப்பு சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வரிசையா நிக்கிறாங்க நம்ம ஆத்தாக்கள், தகடியை போட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு. வெயில் பயங்கரமா இருக்கு. இவரை பார்த்த உடனே இவர் அவரை பார்த்த உடனே டிஎம்கே சேலை கட்டின ஆத்தாக்கள் எல்லாருமே எடப்பாடியார் வாழ்க்கை ரெண்டாவது இது எதுக்கு நான் சொல்றேன்னா, அவங்க பள்ளிக்கரணையில ஒரு க கட்டடம் கட்டுவதற்கு கொடுத்த முறைகேட்டுல நூறு கோடி ரூபாய் அப்படின்னு ஒரு ஆரம்ப கட்ட விசாரணை.
அது நிலுவையில் இருக்கு. இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம், நம்ம மதுரை மாணவி கோயம்புத்தூர்ல படிக்கிறாங்க. அவர் ஆண் நண்பரோட கார்ல உட்காந்து பேசியிருக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து கதற கதற கற்பழிச்சு அந்த பொண்ணு பாவம் உயிருக்கு ஊசலாடுகிற நிலைமையில இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல இதே தான். இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் இப்படி நடக்குதுன்னு அவர்கிட்ட கேட்டா நாங்க தான் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாரு முதலமைச்சர். நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் காவல்துறை இருக்கு, மாற்று கருத்து இல்லை. குற்றம் நடைபெறாத தடுக்கிறதுக்கு தான் காவல்துறை இருக்கிறது என்பதை கூட இந்த முதலமைச்சர் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்ப அவர் சொல்றாரு, நாங்க தான் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்குது. எதுல முதலிடத்துல இருக்குது? கடன் வாங்குறதுல இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நாலரை லட்சம் கோடி இன்றைக்கு இந்த நான்கு ஆண்டுகள்ல வாங்கியிருக்கிறாங்க. அது முதலிடத்துல இருக்காங்க. டாஸ்மாக்ல நூத்தி நாற்பது கோடி ரூபாய் இந்த ஆண்டு மட்டும் கூடுதல் வருமானம், அதுல முதலிடத்துல இருக்கிறாங்க. இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் இந்தியாவிலே தமிழ்நாடு தலைகுனிந்து நிற்கிறது. அதுல தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டம், நம்ம ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து போதைப் பொருள் கைப்பற்றுற கஞ்சா அப்படின்னு பேரே நமக்கே தெரியல, பெத்த பெட்டைங்க என்னென்னமோ சொல்றாங்க. இவ்வளவு வந்து எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு இது கூடிக்கிட்டே போகுது. ஆனா போன ஆண்டு திறந்த நெல் கொள்முதல் நிலையங்கள், நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் இந்த ஆண்டு திறக்கலாம். பருவமழை வருதுன்னு சொல்றாங்க. நெல்மணிகள் விளையுது, இன்னைக்கு வந்து விளைச்சல் அதிகம் அப்படின்னு அவங்க சாதனை கொடுக்குறாங்க. அத்தனை நெல்மணிகளும் பாத்தீங்கன்னா லாரியில, கோடவுன்ல, தெருவுல, ரோட்ல, மலையில முளைச்சு போய்க்கிறாங்க. பொதுச் செயலாளர் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தா நாங்க கொள்முதல் பண்ண முடியாதுன்னு சாக்கு போக்கு சொல்றோம் மத்திய அரசு. இதே நிலைமை வருகிற போது மத்திய அரசிடமிருந்து இந்த ஈரப்பதத்தை தளர்த்தி கொள்முதல் செய்வதற்கு முன்பாகவே விதிகளை தளர்த்தி அனுமதி பெற்று அதற்கு பிறகு கொள்முதலுக்கு ஆணையிட்ட முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். ஏன் நீங்க அதை செய்ய முடியல? இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு, இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு, ரோட்ல கொட்டி வச்சுக்கணும். அதை விளைவிக்கிறதுக்கு அந்த சேத்துல இறங்கி நாத்து நட்டு அது பூச்சிக்கொல்லி வந்து தெளிச்சு தாலி அடமான வச்சு அவன் வளர்த்து அந்த நெல்மணியை கொண்டு வந்தா இந்த அரசாங்கம் வாங்குறதுக்கு என்ன கஷ்டம்? இதுல கேட்டா டெல்டா காரன்றாங்க, இதுல கேட்டா எதிர்கட்சிக்காரரு எடப்பாடியாரு பொய் சொல்றாரு. யார் பொய் சொல்றாங்க? எத்தனை மெட்ரிக் டன் நீங்க கொள்முதல் இன்னைக்கு பண்ணிருக்கிறீங்க? விளைச்சல் எவ்வளவு இருக்கு, கொள்முதல் எவ்வளவு இருக்கு, வந்தா தெரிஞ்சு போயிருக்குல்ல. இப்ப என்ன ஒரு இடத்துல கொட்டி வைக்கலாம், நாடு முழுவதும் கொட்டி வச்சிருக்காங்க. மதுரையில நாற்பத்தி ரெண்டு சென்டர், நாற்பத்தி எட்டு சென்டர் கலெக்டர் உத்தரவு போடுறாரு. நம்ம பிரவீன்குமார் ஐஏஎஸ் நாற்பத்தி எட்டு இடத்துல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கணும்னு உத்தரவு போடுறாரு. இன்ன தேதியில.